ஹாய், ஹலோ, வணக்கம். மக்களவை தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் பீகாரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் பிரதமர் மோடி ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு பிரதமர் மோடிக்கு படுக்கையில் ஓய்வுதான் என்று சொல்பவர்களிடம் வேறென்ன எதிர்பார்க்க முடியும் என்று ராஷ்டிரிய ஜனதா தளத்தை மறைமுகமாக தாக்கி பேசியிருக்கிறார். பீகார் மாநிலம் மொடிஹாரி பகுதியில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இருபத்தொன்னாம் நூற்றாண்டின் இந்தியா இந்திய கூட்டணி கட்சிகளின் பாவங்களுடன் முன்னேறி செல்லக்கூடியது. இந்த தேர்தலுடன் ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணி கட்சிகளையும் மக்கள் எவ்வாறு வழி அனுப்பி வைக்கப் போகிறார்கள் என்பதை முழு உலகம் பார்க்க போகிறது. மகாத்மா காந்தியின் கொள்கைகளை காங்கிரஸ் எப்போதோ மறந்துவிட்டது. ஒரே ஒரு குடும்பத்தின் நலனுக்காக இந்த இந்திய நாட்டின் அறுபது ஆண்டு காலத்தையும் வீணாக்கிவிட்டது. இங்கே இந்திய மக்கள் பட்டினியில் வாடிய போது அவர்கள் சுவிஸ் வங்கியில் கணக்குகளை தொடங்கினர் என்று மோடி பேசியுள்ளார். மேலும் ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு மோடிக்கு படுக்கையில் ஓய்வுதான் என்று சொல்கிறார்கள், அவர்களிடம் வேறென்ன எதிர்பார்க்க முடியும் என்று ராஷ்டிரிய ஜனதா தளத்தினர் பேசியதை சூசகமாக குறிப்பிட்டு பேசினார் பிரதமர் மோடி.